VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மிருக சீரிசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னதான் உழைத்தாலும் உங்கள் விருப்பம் போல் இன்று எதுவும் நடைபெறாது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சு மற்றும் பணம் இந்த இரண்டிலும் சில நல்ல விஷயங்கள், திருப்திகரமான விஷயங்கள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அளவறிந்து அவையறிந்து இன்று நீங்கள் பேச வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாள். நீங்கள் எதை விரும்பினீர்களோ அதை அடையலாம். எனவே உங்கள் விருப்பத்தை தாமதிக்காமல் நிறைவேற்ற பாருங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை இருட்டில் நின்றது போல் ஒன்றும் புரியவில்லை. மதியத்திற்கு பிறகு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள், விரயமான செலவுகள் இவையெல்லாம் நடப்பதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். மதியம் வரை நல்ல நேரம் போய்கொண்டு இருக்கிறது. நீங்கள் விரும்பும் ஒரு வெற்றி செய்தி மதியத்திற்குள் வரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. நீங்களே எதிர்பாரா ஒரு லாபத்தை இன்று மதியத்திற்குள் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். எதிர்பார்த்த லாபம் வருவதாக காட்டவில்லை. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. இன்று உங்கள் கண்ணில் சுண்ணாம்பு. இந்நிலை மதியம் வரை இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லதோர் முன்னேற்றம் தென்படுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அதுவும் மதியம் வரை மிக மிக கவனம் வேண்டும் வேலையில். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. மதியம் வரை இந்த காலம் நடைபெறுவதால் அதற்குள் மதியத்திற்குள் சில நன்மைகளை பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. அலட்சியம் என்பது இன்று கூடவே கூடாது. ஏனென்றால் நின்று உங்களுக்கு வேண்டியதை தருவதாக இல்லை இன்று யோகம். வரும்போது கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே விழிப்புணர்வும் தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை கண்டிப்பாக கவனம் தேவை. வேண்டாத தொல்லைகள் அதற்குள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே மதியம் வரை முழு கவனம் வேண்டும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மதியத்திற்குள் ஒரு பெரிய நன்மையை பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் யாரை பெரிதாக நம்பிக்கொண்டு இருந்தீர்களோ அவரால் இன்று மதியம் வரை உங்களுக்கு உதவிட முடியாது. முதலிலேயே புரிந்து கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குறிப்பறிந்து சில உதவிகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். மதியம் வரை வீண் வம்புகள் உங்களை தேடி வருகிறது, கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதுவும் மதியத்திற்குள் நடந்து முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதிய கவனம் வேண்டும். நல்ல விஷயத்தை நீங்கள் கொடுத்தால் கூட அதன் மதிப்பு புரியாதவர்களிடம் கொடுக்கின்றீர்கள். விளைவு ஒன்றுமே இல்லை. எனவே இன்று மிக கவனம் தேவை மதியம் வரை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் உண்டு. இந்த புகழினால் சில நல்ல பலன்களை மதியத்திற்குள் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். முழு நாளும் நல்ல நாள். புகழ் உண்டு. உங்கள் விருப்பம் நிறைவேறும். மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதுவும் நீங்கள் அனுபவிக்க இருக்கும் எதுவும் நீங்கள் நினைத்தது போல் நினைத்த நேரத்தில் குறித்த காலத்தில் இன்று நடைபெறாது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.